பிராணம் கீழ்ந்து வாடும் பாவ ஜீவங்கள் ஆத்மா பிணத்தை சுமந்து சேர்ந்தடைந்தது மயானத்தை கோலிடுப்பு குனிந்த தலை கடும் சாபம் தலையெழுத்து வாழ்வழித்து கடவுள் மேலே போய்விட்டது நம்பிக்கை போயே போச்சு நம்பிக்கை சோத்ரதாரியின் சூதனை எரித்து அகங்காரனின் நெஞ்சை கிழித்து மாயாசுரனை நிர்மூலமாக்கும் துறையாய் நொந்து வென்றவரின் பலவசத்தை சுமந்து வந்தார் ஒரு மகாதா கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தால் தீரனில் ஊர்வலமே அம்மா ஜோதியாய் ஒரு பெண் எரிமலை ஒன்றை பெற்றெடுத்தார் தீயினில் பொழியும் மழை போல் வீட்டினில் காரனை வென்றவர் ராணுவத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ரூபத்தில் லங்கேஸ்வரனுக்கு எதிராய் வெள்ளே தெரியும் நிகோமத்தை மீறி சர்வமும் தான் என்ற பரவலை வினவினார் சீருகிற சிங்கம் வீரனூர்வரின் கதை வென்ற வீரனூர்வரின் கதை இதயம் பலர முகிலும் மதிர பயத்தினை அறுத்து